ஆ பண்ணுறோண்ணே. எந்த மேட்ச் இப்போ ஆடின மேட்சாண்ணே? அது ஒன் ஒன் சைடாக போச்சு, ஒன் சைடாக போச்சு. பார்க்க இருந்தால் போடுங்க. கப்பு வாங்கிட்டீங்களா?
ஒரு புள்ளிகள் பெற்று
தலா ஒரு புள்ளிகள் ஆறு.
மயிலாடுதுறை ஒன்று, செம்பொன்நெருஞ்சி ஒன்று. புள்ளிகளும் பெற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வெல்ல போவது செம்பொன்நெருஞ்சியா இல்ல மயிலாடுதுறையா? மூன்று புள்ளிகள் செம்பொன்நெருஞ்சி, ஒரு புள்ளிகள் மயிலாடுதுறை. இந்த மாபெரும் கபாடி போட்டியில் மகுடம் சூடப்போகும் அணி இது? சரியா இல்லை மயிலாடுதுறையா? மீண்டும் நான்கு புள்ளிகள் செம்பொன்நெருஞ்சி, ஒரு புள்ளிகள் மயிலாடுதுறை. இரண்டு புள்ளிகள் மயிலாடுதுறை, நான்கு புள்ளிகள் செம்பொன்நெருஞ்சி. இரண்டு. மீண்டும்
டேய்
இரண்டு புள்ளிகளும் பெற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செம்பொன். எந்த அணி மகுடம் சூட போகிறது?
ஏய், மேன் டு மேன் பேசாதன்னு சொல்லிட்டேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எயிட் நிற்கிறோம். Five second, four, three.
ஆறு புள்ளிகள் செம்பொன்னரிஞ்சி. செம்பொன்னரிஞ்சிக்கு ஏழு, செம்பொன்னரிஞ்சி ஏழு புள்ளிகள், மூன்று புள்ளிகள் மயிலாடுதுறை. இந்த தட்டை கொண்டு
போனஸ் ஒன்று பாயிண்ட் ஒன்று.
ரெண்டு பாயிண்ட்.
இரண்டு புள்ளிகள். கடை வைக்கிறவரு மீண்டும் ஒரு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி செம்பொன் மயிலாடுதுறை அணியினர்கள்.
போனஸ் போனஸ் ஒன்று. இங்கே one plus two one plus two three point bonus.
Bonus point Mayiladuthurai. Sembonnarinji அணியினர் பதிமூன்று புள்ளிகள் பெற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மயிலாடுதுறை ஆறு தானே, ஆறு புள்ளிகள் பெற்று சிறப்பாக விளையாடுகிறார்கள்.
ஆறு பதினஞ்சு.
Two point two point touch touch.
பதினேழு புள்ளிகள் செம்பொன்னரிஞ்சி, ஏழு புள்ளிகள் மயிலாடுதுறை. பதினேழு
பதினேழு ஏழு.
பத்து புள்ளி முன்னிலையில் செம்பொன்னரிஞ்சி.
பதினேழு புள்ளிகள் செம்பொன்நெருஞ்சி அணியினரும் ஒன்பது புள்ளிகள் மயிலாடுதுறை அணியினரும் பெற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒம்பது பதினேழு.
இருளுக்கு ஒரு கைதட்டல் போடுங்க எல்லாரும்.
நல்ல வேலை என்ன இருளும் விமலும் தூங்கிடுவாங்க இன்னைக்கு.
Five second. Four. Bonus bonus point.
அணியினருக்கு வாங்கடா டேய், அவருங்க மணல போல அவருங்கப்பா. பசும்பொன் பாசறை பி சி வாங்க அவருங்க. இரண்டு வெற்றி
பதினொன்று பதினெட்டு.
செம்பொன்னரிஞ்சி அணியினரும் பதினோரு புள்ளிகள் மயிலாடுதுறை அணியினரும். இரண்டு வெற்றி புள்ளிகள் மயிலாடுதுறை புள்ளிகள் செம்பொன் நெருஞ்சி.
பதிமூணு பத்தொம்போது. ரெண்டு பாயிண்ட்.
இரண்டுகள் மயிலாடுதுறை.
பதிமூணு இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்னு மயிலாடுதுறை பதிமூணு. கடைசி நான்கு நிமிடம். இந்த கபாடி போட்டியில் கடைசி நான்கு நிமிடம். இருபத்தி ஒன்று புள்ளிகள் பசும்பொன் பாசறை அணியினரும் பெற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
பதினஞ்சு இருபத்தி ஒன்று.
Five second. Bonus bonus point.
இரண்டு புள்ளிகள் செம்பொன்னரிஞ்சி. கடைசி மூன்று நிமிடம்.
பதினாறு இருபத்தி ரெண்டு.
Bonus one plus two three point.
ஒன் பிளஸ் டூ
பத்தொம்போது இருபத்தி மூணு. இருபத்தி மூணு பத்தொம்போது. இருபது இருபத்தி மூணு.
கோடாங்கி
கடைசி லாஸ்ட் ஒன் மினிட் கடை.
புள்ளிகள் செம்பொன்னரிஞ்சி, இருபது புள்ளிகள் மயிலாடுதுறை. மீண்டும் ஒரு இருபத்தி ஒன்று மயிலாடுதுறை,
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ரெண்டு புள்ளிகள் மயிலாடுதுறை, இருபத்தி நான்கு புள்ளிகள் செம்பொன்னரிஞ்சி.
இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு.
எந்த அணி வெற்றி பெறும் தீர்மானிக்கக்கூடிய கடைசி ஒரு நிமிடம்.
இருபத்
ஒரு புள்ளி முன்னிலையில் செம்பொன்னரிஞ்சி.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு.
கச கசன்னு பேசாதீங்கப்பா, விளையாடுங்க. ஏ தள்ளி உட்காருப்பா. லைன் நம்பர் செடியாரு. இரண்டு வெற்றி புள்ளிகள் செம்பொன்னரிஞ்சி. இந்த கபாடி போட்டியில் முதல் பரிசை செம்பொன்னரிஞ்சி பசும்பொன் பாசறை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. முதல் பரிசு செம்பொன்னரிஞ்சி பசும்பொன் பாசறை. எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மயிலாடுதுறை அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம்.